வணக்கமுங்க, நான் உங்கள் Kongu Ponnu. இது பார்த்திங்கன்னா ஒயிலாட்டம் அரங்கேற்ற விழா. இது பார்த்திங்கன்னா நம்ம கனகராசு ஐயாவோட நாற்பத்தி ஆறாவது அரங்கேற்ற விழா. இது பார்த்திங்கன்னா எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, இங்கே கொண்டிசெட்டிப்பட்டி காளியம்மன் கோவிலில் பூஜைலாம் முடிச்சுட்டு நம்ம அப்படியே வந்துட்டு குன்னிமரத்தாங்கோயில்லையும் பூஜைலாம் முடிச்சுட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா வகுரம்பட்டி பகவதி அம்மன் கோவிலுக்கு ஊர்வலமாக போனோம். ஸோ நம்ம குதிரையை அழகாக அலங்காரம் பண்ணி நம்மளை கூப்பிட்டுட்டு போனாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சொல்லி கொடுத்த மாஸ்டர்ஸ் எல்லாமே முன்னாடி ஒயிலாட்டம் ஆடிட்டு போனாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்கவே. அது மட்டும் இல்லாமல் நம்ம குட்டீஸ் எல்லாம் கொஞ்சம் பேர் வந்து சிலம்பாட்டமும் ஆடினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இதில் கலந்துக்கிட்ட எல்லாருமே நாங்கள் எல்லாருமே முளைப்பாரி எடுத்துகிட்டு போனோம். ஊர்வலம் மாதிரி நல்லா திருவிழா மாதிரி ரொம்ப பார்க்கவே நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சும்மா ஓவர் வியூ மாதிரி கொடுத்துருக்கேன். ஒரு தனித்தனி சாங்கை வந்து நான் ஷார்ட்ஸும் வீடியோஸும் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இந்த ஒயிலாட்டத்தில் நானும் கலந்துக்கிட்டேன். ஸோ இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த கனகராசு ஐயாவுக்கு இது அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு சொல்லி கொடுத்த மாஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ மூலமாக நான் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு இது மறக்கவே முடியாத ஒரு ஒரு இது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பாருங்கள். நம்ம ஆக்சுவலாக இது வீடியோவில் பார்த்திங்கன்னா தீரன் சின்னமலை அவங்களோட வரலாறு போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ ஷார்ட் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக சம்மர் லீவ் வரவோ அவங்க ஒயிலாட்டம் பக்கமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம அதில் கலந்துக்கிட்டோம். ஸோ அதனால் அந்த வீடியோஸ் போட அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக வந்துட்டு தீரன் சின்னமலையோட வரலாறு கண்டிப்பாக வரும். ஸோ ஓகே, இந்த வீடியோஸ் எல்லாம் முடியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ போடுறேன். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா அந்த தீரன் சின்னமலை வேடமிட்டு வந்த அவங்க, முருகன் வேஷம் அந்த வேடம் போட்டு வந்த குட்டீஸு எல்லாமே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்கள் இந்த வீடியோஸில் பாருங்கள். எங்களோட ஃப்ரெண்ட்ஸும் அழகாக ஆடியிருப்பாங்க. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்துட்டு அந்த ஒயிலாட்டம் அரங்கேற்றம் முடிகிற வரையிலும் எல்லா சாங்கும் எல்லா பாட்டும் எல்லா டான்ஸும் முடிகிற வரையிலும் அந்த மக்கள் கூட்டம் கலையவே இல்லை. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோஸ் ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி போட்டிருக்கேன், ஷார்ட்ஸும் வீடியோஸும் போட்டிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஸோ இது ஏற்படுத்தி கொடுத்த சரவணன் கவிதா அவங்களுக்கும் இந்த வீடியோ மூலமாக நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க மூலமாக தான் இந்த வாய்ப்பு கிடைச்சிது. So thank you so much.